யாரு யார் பார்த்தா?
யார் யாரையா யார் பார்க்கின்றார்?
என் தாயான பேச்சி அம்மா.
பேச்சியம்மாள் என்ன?
அம்மா, நீ என்ன தனியாவா போக போற?
ஆமா, போகக்கூடாது போகக்கூடாது, வருகின்றேன்.
இரு, உனக்கு துணைக்கு நானும் வாரேன் என்று நயினார் தேவர் அவர்களும் பேச்சி அம்மாள் அவர்களும் அவர் எங்க வாரார் பாருங்க.
ஆமா, அவர்களும் அவர்களும் எங்க வருகிறார்கள்?
அவர் தண்டையார் குளம் தன்னை கடந்து தன்னை என் தாயான பேச்சி அம்மா
பேச்சி அம்மா
அழகுடனே வாராரே.
வாராரே,
அவர் கணவனும் மனைவியுமா அவர் கனகமுடன் ஓடி வாரார்.
மனைவியோமா ஓடி வாரா,
அவர் மன்னவரும் தேவியுமா அவர் மகிழ்ச்சியுடன் ஓடி வாரார்.
தேவியோமா ஓடி வாரா,
அவர் ஜீவனும் கிளியும் போல அங்க கீர்த்தியுடன் ஓடி வாரார்.
கிளியும் போலே ஓடி வாரா.
அந்த தண்டையார் குளங்கடந்து அங்க தானே அந்த இருவேரும் நாம குமரிக்கு தான் போக வேணும். கன்னியா குமரிக்கு தான் போக வேணும். கன்னி பகவதிய பார்க்க வேணும். குமரிக்கு தான் போக வேணும்.
பகவதிய பார்க்க வேணும்.
அங்க என்று சொல்லிடுவேன். அவர் ஏறி வாரார் குமரிக்கு தான். அவர் சாலப்பாற ரோட்டு பாறை என் சக்தியுள்ள நயினாத்தேவர் என் அம்பிகையே பேசியம்மா அவர் மகிழ்ச்சியுடன் ஏறிவார். இந்த காலமெல்லாம் பெயர் விழாங்கோ அழகு கன்னியாகுமரி அந்த கடற்கரை ஓரத்தில் கன்னி பகவதியார் ஆடையேந்தி அவர் குமரி தீர்த்தம் ஆடியல்லோ. கன்னியாகுமரி தீர்த்தம் ஆடியல்லோ. அந்த கட்டழகி பேச்சியம்மா
குமரி தீர்த்தாடியல்லோ, குமரி தீர்த்தாடியல்லோ, என் கட்டழகி பேச்சியம்மா
வாராங்க.
வருகிறார்கள்.
தண்டையார் குளத்தை விட்டு நேர கன்னியாகுமரியிலே வந்து
ஆமா, கன்னியாகுமரியிலே வந்து
அந்த குமரி பகவதியாருடைய ஆலயத்தில் யாரு?
ஆலயத்தில் யாரையா?
நயினார் தேவர் அவர்களும் என் தாயான பேச்சியம்மாள் அவர்களும் குமரி பகவதியாருடைய ஆலயத்தில்
அவர்களும் பேச்சியம்மாள் அவர்களும் பகவதியாளுடைய ஆலயத்தில் வேண்டுமென்று கடலிலே இறங்கி கடலில் தீர்த்தமாடி
தவம் இருக்க வேண்டும் என்று அந்த குமரி கடலிலே இறங்கி கடல் தீர்த்தமாடி கட்டழகன் இருவேர்களும் நயினார் தேவர் அவர்கள் பகவதி அம்மாளுடைய கோவிலிலே இருக்க, என் தாயான பேச்சியம்மாள் அந்த பகவதி அம்மாளுடைய ஆலயத்திலே பகவதி அம்மாளை வணங்கி நேரம் வடக்கு கோட்டை வாசலுக்கு வந்தார்.
இருவேர்களும் கோவிலிலே இருக்க, பேச்சியம்மா ஆலயத்திலே ஆமா வாசலுக்கு வந்தார்கள்.
அந்த வடக்கு கோட்டை வாசலிலே நாம தவம் இருக்க வேண்டும் என்று
வாசலிலே தவம் இருக்க வேண்டும் என்று ஆமா முடியாது முடியாது என்று அவர்கள் என்ன செய்கின்றார்?
பகவான் நினைக்கணும்னா லேசில தவம் இருக்க முடியுமா என்று அந்த நயினார் தேவர் அவர்கள் அவர் என்ன செய்கின்றார்? அதாவது நயினார் தேவர் அவர்களுடைய மனைவி பேச்சியம்மாள் அவர்கள் அவர் எப்படி தவம் இருக்கின்றார்?
ஆமா பேச்சியம்மாள் அவர்கள் எப்படி தவம் இருக்கின்றார்?
சாந்து கொண்டு தரை மெழுகி சந்தனத்தால் கோலமிட்டு
தத்தீம் தீம் தத்தீம் தத்தீம் தா
அப்படி கோலமிட்ட இடமதிலை குள்ளை வாழை கமுகுநாட்டி
தத்தீம் தீம் தத்தீம் தத்தீம்
மாவு கொண்டு கோலமிட்டு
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 அவர் மஞ்சனையால் தரை மேழுகி
கொண்டு கோலமிட்டு
ஐயா கோலமிட்டு
ஐயா
அவர் எப்படி தவம் இருக்காரு?
எப்படி தவம் இருக்கின்றார்?
சார்ந்து கொண்டு தரைமழுகி சந்தனத்தால் கோலமிட்டு
சந்தனத்தால் கோலமிட்டு
மஞ்சனையால் தரைமழுகி மாவு கொண்டு கோலமிட்டார்.
மாவு கொண்டு கோலமிட்டார்.
அதாவது அந்த காலத்துல அரிசி மாவுல கோலம் போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா கோலம் போட்டிருக்காங்க.
எதுக்காக?
எதுக்காக? எதுக்காக அரிசி மாவுல கோலம் போட்டாதான் அதாவது கண்ணுக்கு தெரியாத ஜீவராசிகள் ஏகப்பட்டது பூமியில ஊந்துகிட்டு போகும்.
ஊந்துகிட்டு போகும்.
ஆமா, நம்ம கோலம் போட்ட மாதிரி இருக்கும்.
ஆமா,
அந்த ஈ எறும்புக்கு படி அளந்த மாதிரியும் இருக்கும்.
ஈ எறும்புக்கு படியிறந்த மாதிரி இருக்கும்.
ஆமா
அதுக்குத்தான் அரிசி மாவால கோலம் போடுதாங்க.
அது அந்த காலத்துல.
அப்படியாம்மா?
இந்த காலத்துல எல்லாம் ஸ்டிக்கர்.
ஆமா, அந்த காலத்துல எல்லாம் வீட்டு வாசனை போட்டிருக்காங்க பாரு, பெயிண்ட்ல.
எல்லாம் பெயிண்ட் ஸ்டிக்கர்.
ஆமா, பெயிண்ட்ல போட்டாச்சுன்னா வருஷத்துக்கும் அழியாது இல்ல.
ஆமா, அந்த காலத்துல எறும்புக்கு குருவிக்கெல்லாம் பாவம் பார்த்துருக்காங்க.
ஆமா ஆமா,
இப்ப எறும்பு பொடி, எறும்பு சாப்பீஸு
எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள எறும்பு வந்துட்டாலே எறும்பு பொடி இல்லைன்னா எறும்பு சாப்பீஸ்.
கோடு கோடா கோலம் போட்டு வச்சிருவாங்க எறும்பு கொல்றதுக்கு.
ஆகையினால் ஆனால் அந்த பேச்சியம்மாள் அவர்கள் மஞ்சனையால் தரைமொழியும் மாவு கொண்டு கோலம் வேண்டு அவர் மேலே எப்படி தவம் இருக்கின்றார்?
ஆமா பேச்சியம்மாள் அவர்கள் மாவு கொண்டு கோலமிட்டு எப்படி தவம் இருக்கின்றார்?
தலைவாழை இலை விரித்து தந்தி முகன பிடித்து வைத்தார்.
தத்தீம் தத்தீம்
வாழை இலை தன்னெடுத்து வகையுடனே தான் விரித்து
தத்தீம் தீம் தத்தீம் தத்தீம்
தேங்காய் பழம் அவள் கடலை தீபதூபம் பரப்பு ஏற்றி வராற்று நல்ல மணல் எடுத்து
தத்தீம் தீம் தத்தீம் தத்தீம் மணலெடுத்து
அவர் அழகாரை போல் உருவம் செய்தார்.
ஆத்துல நல்ல மணல் எடுத்து அவ அரணாரை போல் உருவம் செய்தார்.
சேர்த்து நல்ல மணல் எடுத்தார், சிவனாரை போல் உருவம் செய்தார்.
தீம் தீம் தத்தீம் தத்தீம் தா
தூக்கி நல்ல மணல் எடுத்தால் குருலிங்கம் உருப்பிடித்தார்.
தத்தீம் தீம் தத்தீம் தத்தீம் தா.
மூன்று நல்ல லிங்கங்களையே லிங்கங்களையே
லிங்கங்களையே லிங்கங்களையே
முத்து பேச்சி அம்மாள் ஒரு பிடித்தார்.
மூன்று நல்ல லிங்கங்களையே
லிங்கங்களையே
பேச்சியம்மா உருப்பிடித்தார்.
தலைவாழை இலை விரித்து தந்தி முகனை பிடித்து வைத்து
தந்தி முகனை பிடித்து வைத்து
தேங்காய் பழம் அவல் கடலை தீபதூபங்கள் படப்பு ஏற்றி
தீபதூபங்கள் படப்பு ஏற்றி
ஆற்று மணல் எடுத்தால் அரிலிங்கத்தை உருப்பிடித்தார்.
அரிலிங்கத்தை உருப்பிடித்தார்.
ஊட்டி மணல் எடுத்தார், குருலிங்கத்தை உருப்பிடித்தார்.
குருலிங்கத்தை உருப்பிடித்தார்.
சேர்த்து மணல் எடுத்தார், சிவலிங்கத்தை உருப்பிடித்தார்.
ஆமா, சிவலிங்கத்தை உருப்பிடித்தார்.
மூன்று லிங்கங்களையும் அப்படியே உருவாக பிடித்து வைத்து
ஆமா, உருவாக பிடித்து வைத்து பேச்சியம்மாள் எப்படி எப்படி இருக்கின்றார்?
என் தாயான பேச்சியம்மாள் அவர் எப்படி இருக்கார் பாருங்க. என் தாயான பேச்சியம்மாள் ஒரு குழந்தைக்காக அந்த உத்தமியால் தவம் இருக்கிறார்.
ஒரு குழந்தைக்காக தவம் இருக்கிறார்.
அவ எப்படி தவம் இருக்கா?
எப்படி தவம் இருக்கிறார்?
ஒரே ஒரு குழந்தை
ஒரே ஒரு குழந்தை
இந்த உலகத்துல நம்மளுடைய மலட்டு பட்டம் தீரணும் என்று அந்த கன்னி பகவதியாருடைய ஆலயத்திலே என் தாயான பகவதி அம்மாளை நினைத்து
தீர வேண்டும். ஆமா, ஆலயத்திலே பகவதி அம்மாளை நினைத்து பேச்சியம்மாள் எப்படி தவம் இருக்கின்றார்?
என் பாவையான பேச்சி அம்மாள் அவ எப்படி தவம் இருக்கின்றார்? கண்களையும் மூடிக்கொண்டு மூடிக்கொண்டு மூடிக்கொண்டு
மூடி கொண்டு
அவர் கடவுளையும் தானே நினைத்தார், தானே நினைத்து நினைத்து
கண்களையோ மூடி கொண்டு மூடி கொண்டு
கண்களையும் மூடிக்கொண்டு அவர் சிவனாரதான் நினைத்து செல்லம் மங்கை பேச்சி அம்மா அந்த ஈஸ்வரியதான் நினைத்து அந்த ஏந்திளை அல்லவம் இருக்கா கடவுளையும் தான் நினைத்து அந்த கட்டளை பேச்சி அம்மா ஒரு பிள்ளை வரும் வேண்டி அல்லோ வேண்டி எல்லோ வேண்டி எல்லோ
வேண்டியல்லோ.
அந்த உத்தமியாள் தவமேறி தவமேறிக்கா தவமேறிக்கா பிள்ளை வர வேண்டியல்லோ. யார் தவம் இருக்கா?
யார் தவம் இருக்கின்றார்?
ஒரே ஒரு குழந்தை வர வேண்டி கண்களை மூடிக்கொண்டு அல்லும் பகலும் 60 நாளிகையும் சிவசிவா அரகரா சிவசிவா அரகரா சம்போ நமச்சிவாயா
குழந்தை வரம் வேண்டி மூடிக்கொண்டு 60 நாழிகையும் ஆமா சம்போ நமச்சிவாய
ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி ஆண்டவன் பகவானுடைய நாமத்தை உச்சரித்து, ஆனால் அப்படியே தவம் இருக்காங்க.
என்று சொல்லி உச்சரித்து ஆமா தவம் இருக்கிறார்கள்.
யாருக்காக? என் தாய் பார்வதியால் பிறக்க
யாருக்காக? பார்வதியால் பிறக்க
8ஓடு 8 நாளா குமரி பகவதியாருடைய ஆலயத்தில,
8 நாளாக பகவதியாளுடைய ஆலயத்தில்
கன்னி பகவதியாருடைய ஆலயத்தில் 8ஓடு 8 நாளா இருந்து தவம் இருக்காங்க.
ஆமா தவம் இருக்கிறார்கள்.
அப்படி தவம் இருக்கும் போது அவர்களுடைய தவநிலையானது அது எங்க வருகிறம்மா?
தவம் இருக்கும் பொழுது தவநிலையானது அது எங்க வருகுதையா?
கையிலை நல்ல கையிலை தேடி கையிலை தேடி
கையிலை தேடி
எம்மா கையிலை தேடி
அதே கையிலை தேடி
அழகு காரணி பொன் கையிலை தேடி கையிலை தேடி எம்மா கையிலை தேடி அந்த சிவனாருடைய இடமதிய
சிவனாரோட இடமதிலே
அந்த சிவனார் தேவி பார்வதியிடம் ஈயம் பேச்சியம்மா செய்யும்
சிவனார் தேவி பார்வதியோ பேச்சியம்மாள் செய்யுந்தவோ பெருமையோடம் வருகுதையா.
அது பெருமையுடன் வருகுதையா. ஆதிவல்லி கையிலே கையிலே
அந்த கையிலே
எம்மா கையிலைக்குதான் அந்த அழகு தவ வருகுதையா வருகுதையா.
கையிலைக்குதான் அழகுடனே வருகுதையா வருகுதையா.
என்ன வருது? என் தாயான பேச்சியம்மாள் செய்யக்கூடிய தவநிலையானது ஆதிவல்லி கைலாசம் தேடி வருது.
பேச்சியம்மாள் தவநிலையானது கைலாசம் தேடி வருகின்றது.
அப்படி வரும்போது என் தாயான பேச்சியம்மாள் தவநிலை, என் தாய் பேச்சியம்மா தவம் இருக்காங்க.
வரும் பொழுது தவநிலை. ஆமா,
பார்வதியாருடைய திரேகமெல்லாம் அக்கினி வாடை சுழல்கிறது.
அக்கினி வாடை சுழலுகிறது.
அப்ப பார்த்தார் பார்வதியார், பகவானே ஏன் எனக்கு இப்படி இருக்கு என்று கேட்க, அம்மா யாரு ஏன் இப்படி இருக்கு என்று கேட்ட உடனே அப்ப பார்த்தார் பகவான் சொல்லுகின்றார், அம்மா ஏ பார்வதி, அதாவது தண்டையார் குலத்தை ஆண்டு வரக்கூடிய நயினார் தேவர் அவர்களுடைய மனைவி பேச்சியம்மாள் அவர்கள் ஆனா குழந்தை இல்லாமல் தவம் இருக்கிறார்கள்.
பார்வதியார் பகவானே என்று கேட்க, என்ன யாரையா கேட்ட உடனே ஆமா சொல்லுகின்றார். அம்மா ஏ பார்வதி, ஆமா ஆண்டு வரக்கூடிய பேச்சியம்மாள் அவர்கள் ஆமா ஆமா தவம் இருக்கிறார்கள்.
அவர்களுடைய தவநிலையால்தான் அது உன்னை தேடி வந்திருக்கிறது என்று சொன்ன உடனே ஆண்டவன் ஆதி கரை கண்ட சிவபெருமான்
ஆமா வந்திருக்கிறது. ஆமா கரை கண்ட சிவபெருமான் வரவழைத்தார்.
கன்னி பகவதியை வரவழைத்தார். அம்மா ஏ பகவதி, நீ அந்த பேச்சியம்மாள் இடத்திலே போய் சொல்ல வேண்டும்.
என்ன ஏ பகவதி சொல்ல வேண்டும். என்ன சொல்ல வேண்டும்?
அதாவது தண்டையார் குலத்திலே ஆண்டு வரக்கூடிய நீங்கள்,
ஆமா ஆண்டு வரக்கூடிய நீங்கள் ஆமா ஆமா கனவிலே சென்று
ஆனா அந்த அம்மாளுடைய கனவிலே சென்று தவம் இருக்கக்கூடிய அந்த தாயிடத்துல அது நீ எப்படி போய் சொல்லுவே எனக்கு தெரியாது.
ஆமா தெரியாது.
ஆண்டவன் சிவனார் தேவி பார்வதியால் உனக்கு மறு அவதாரமாக குழந்தையாக பிறக்கப் போகிறார் என்று அவர்களிடத்திலே சொல்லிவிடு என்று சொன்ன உடனே உடனே என் தாயான பகவதி அம்மாள் அவர் சரி என்று சம்மதித்து என் கன்னி பகவதி அவர் எப்படி வடிவமெடுக்கா பாருங்க.
பார்வதியால் ஆமா பிறக்க போகிறார் என்று சொன்ன உடனே பகவதி அம்மா சரி என்று சம்மதித்து எப்படி வடிவமளிக்கின்றார்?
ஒரு குறி சொல்லும் குறிகாரி போல என் தாயான கன்னி பகவதி அம்மாள் வடிவமெடுத்து
குறிகாரி போலே பகவதி அம்மாள் வடிவம் எடுத்து
நேர அந்த தண்டையார் குலத்திலே வாழ்ந்து வரக்கூடிய என் பேச்சி அம்மாள் அருகிலே வந்து அவர் என்ன சொல்லுகின்றார்?
வாழ்ந்து வரக்கூடிய ஆமா அவர் என்ன சொல்லுகின்றார்?
அதாவது எடுத்திருப்பது குலத்தி வேடம், ஆனா ஆளை பார்த்தா ஆள் இல்ல, சத்தம் மட்டும் கேக்கு.
ஆமா புரத்தி வேடம். ஆமா கேக்கு என்ன சொல்லுகின்றார்?
அவர் என்ன சொல்லுகின்றார்? என் அம்மா, என் பேச்சி அம்மா, உன்னுடைய தவநிலையின் மகிமையினாலே,
பேச்சி அம்மா தவநிலையின் மகிமையாலே இந்த உலகத்திலே
ஆனால் இந்த உலகத்துல உன்னுடைய பேர் சொல்லும்படிக்கு
பெயர்கள் சொல்லும்படிக்கு அங்க என்ன நடக்க போகின்றது?
அந்த என்ன நடக்க போகுது பாரம்மா. ஏ பேச்சி அம்மா, அம்மா பகவானோட பகவானோட அருளாலே, அம்மா அருளாலே இந்த பாரி பிள்ளை பாரி பிள்ளை கிடைக்கும் அம்மா.
என் பேச்சி அம்மா அருளாலே அருளாலே
பகவானுடைய பகவானுடைய அருளாலே அருளா பாதி பிள்ளை பாதி பிள்ளை கிடைக்குதம்மா.
போட்டோ எடுக்கவா? இந்த ஒரு நிமிஷம் இங்க வரேன். ஆ எடுத்தாச்சு. இல்லை வீடியோ எடுங்க, அதில் ஃபோட்டோ நம்ம எடுத்துக்கலாம்.
ஏன் இங்க அம்மா செல், அம்மா செல்லு சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிட்டு, ஆஃப் ஆயிட்டு உன்னோட செல்லு சார்ஜ் இல்லாம. இங்க பாரு, எடுத்து தரேன்.
ஃபோட்டோ எடுத்துட்டோம்ண்ணே.
சூடாயிட்டு.
நமக்கு ஒரு மாலை போடணும், நல்லா இருக்கும்.
ஆமா,
சரி.
ஏமா கண்ணம்மா செல்லு சார்ஜ் இல்லாம.
அப்படி இருக்கும்போது இந்த ஆசார பந்தலிலே அழகான வில்லிசை மேடையில் வில்லிசை பாடக்கூடிய நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி நாமளுக்கு பணமாலை அணிவித்து நாமளை கௌரவித்த யார் யார் என்றால், அதாவது இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணை தலைவர்
வில்லிசை மேடையில் ஆமா ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி ஆமா அணிவித்து ஆமா யார் யாரையா? ஆமா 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 மாநில துணை தலைவர் ஆமா பண்ணையார் நயினார் நாகேந்திரன்,
அண்ணன் பண்ணையார் ஐயா நயினார் நாகேந்திரன், திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய ஆசியோடு அச்சங்குளம் மாவட்ட பொதுச் செயலாளர் அண்ணன் கந்தசாமி அவர்களுடைய தங்க கரத்தாலே
ஆமா அவர்களுடைய ஆமா அச்சங்குளம் ஆமா கந்தசாமி அவர்களுடைய தங்க கரத்தாலே ஆமா ஆமா அணிவித்தார்கள்.
நாமளுக்கு பணமாலையை மாலையாக அணிவித்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக பாஜக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட கிழக்கு ஒன்றியம் சார்பாக நாமளுடைய இந்த ராமர் முருகேசன் வில்லிசை கலைக்குழுவை வாழ்த்தி, கலைஞர்களை வாழ்த்தி இந்த பண மாலையை மலர் மாலையாக அணிவிக்கின்றோம்.
அடுத்தபடியாக ஆமா ஆமா சார்பாக ஆமா வாழ்த்தி கலைஞர்களை வாழ்த்தி ஆமா அணிவிக்கின்றோம்.
இப்படிக்கு பாரதிய ஜனதா கட்சி கிழக்கு ஒன்றியம்.
இப்படிக்கு ஆமா கிழக்கு ஒன்றியம்.
அது மட்டும் இல்லம்மா, ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஏகபோக வரவேற்போடு இன்றைக்கு நாமளுக்கு உழைத்து வரக்கூடிய கட்சியா மாறி எல்லாரும் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சுதான் வந்துகிட்டு இருக்கு.
வேற என்னய்யா? ஆமா ஆமா வரவேற்போடு ஆமா நாமளுக்கு ஆமா எதிர்பார்த்ததை விட வந்து கொண்டிருக்கிறது.
ஆகையினால் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் மேலும் மேலும் வளர்ந்திட வாழ்த்துகின்றோம்.
ஆமா வளர்ந்திட வாழ்த்துகின்றோம்.
அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணை தலைவர், அதாவது நம்ம படிக்கிறதும் தண்டையார் குளம், தண்டையார் குளத்துல நயினார் தேவர் ஐயா பிறந்தாங்கன்னு படிக்கும்.
ஆமா ஆமா துணை தலைவர் ஆமா தண்டையார்குளம். ஆமா ஆமா ஆமா
அதே தண்டையார் குளத்துலதான் ஐயா பண்ணையார் பிறந்த ஊரும் தண்டையார் குளம் தான்.
தண்டையார்குளம் தான்.
ஆகையால் நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய ஆசியோடு அச்சங்குளம் மாவட்ட பொதுச் செயலாளர்
ஆமா. ஆமா. ஆசியோடு ஆமா பொதுச் செயலாளர்
கந்தசாமி அவர்களுடைய தங்க கரத்தாலே மற்றும் பாஜகவினுடைய மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் சார்பாக நாமளுக்கு மலர் மாலையாக பணமாலையை அணிவித்தார்கள்.
தங்க கரத்தாலே ஆமா சார்பாக ஆமா மலர் மாலையாக அணிவித்தார்கள்.
ஆகையினாலே அவர்களுடைய குடும்ப குலகோத்திரமெல்லாம்
ஆகையினாலே குடும்ப குலகோத்திரமெல்லாம் ஆமா
எங்கள் ஐயா அந்த காவக்கார கருப்ப சுவாமியுடைய கிருபையினாலும் என் தாயான இந்த பார்வதி அம்மாளுடைய அருளாலே அவர்கள் எப்படி வாழ வேணும் பாருங்க.
கிருபையினாலும் அருளாலே எப்படி எப்படி வாழ வேண்டும்?
அவர் கட்சி எது தலைக்க வேணும் அல்லேலேலேலோ.
அவர்கள் கட்சி எது தலைக்க வேணும் அல்லேலே அலேலோ.
அவர் கனகமுடன் வாழ வேணும் தில்லேலேலேலோ.
அவர் கனகமுடன் வாழ வேணும் தில்லேலே அலேலோ.
இந்த பார்வதி அம்மா அருளாலே அல்லேலேலேலோ.
இந்த பார்வதி அம்மா அருளாலே அல்லேலே அலேலோ.
இந்த பாரதிய ஜனதா கட்சி அது தில்லேலேலேலோ.
பாரதிய ஜனதா கட்சி அது தில்லேலே அலேலோ.
இந்த பாருலகில் வாழ வேணும் அல்லேலேலேலோ.
இந்த பாருலகில் வாழ வேணும் அல்லேலே அலேலோ.
அவர் எந்த இடம் போனாலும் அல்லேலேலேலோ.
அவர் எந்த இடம் போனாலோ அல்லேலே அலேலோ.
போடுதல்லேலேலேலோ.
போடு தில்லேலே அலேலோ.
அவர்கள் தங்க முகமா திரும்ப வேணும் அல்லேலேலேலோ.
எந்த இடம் போனாலோ அல்லேலே அலேலோ.
போடுதல்லேலேலேலோ.
தங்க முகமா திரும்ப வேணும் அல்லேலே அலேலோ.
யாரு?
யார் யார் ஐயா?
ஆகையினால் நமக்கு அன்பளிப்பு செய்து நம்மளை ஆதரித்த அனைவர்களும் என் தாய் பார்வதி அம்மாளுடைய அருளாலை வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு அப்படியே கதைக்கு வருவோம்.
ஆமா ஆமா அனைவர்களும் அருளாலே வாழ்த்திக் கொண்டு ஆமா கதைக்கு வருவோம்.
அப்படி இருக்கும்போது என் தாயான பேச்சியம்மாள் முன்பதாக அந்த கன்னி பகவதியால் தோன்றி அவர் என்ன சொல்கிறார் பாருங்க.
இருக்கும் பொழுது முன்பதாக பகவதியால் தோன்றி அவர் என்னையா சொல்கிறார்கள்?
என் அம்மா பேச்சி அம்மா, நீங்க பட்ட பாடுக்கு பலன் கிடைக்க போகிறது.
பேச்சியம்மா, பலன் கிடைக்கப் போகின்றது.
ஆகையினால் நீ எந்த கவலையும் கொள்ள வேண்டாம்.
ஆகையினால் கொல்ல வேண்டாம்.
ஏன் தெரியுமா? என் தாயே பேச்சி அம்மா, அதாவது தண்டையார் குலத்தை ஆள்வதற்கு, உங்களுடைய மலட்டு பட்டத்தை தீர்ப்பதற்கு அந்த பகவானோட அருளாலே அம்மா அருளாலே இந்த பார்வதியா பார்வதியா பிறப்பாளம்மா.
எதற்காக? பேச்சியம்மாள் ஆமா ஆள்வதற்கு, தீர்ப்பதற்கு அருளாலே அருளாலே பகவானோட பகவானோட அருளாலே பார்வதியா பார்வதியா
அருளாலே பார்வதியா பிறப்பாளம்மா.
அருளாலே
அருளாலே கண்டையா குலமதிய வம்சம தலைப்பதற்கு வடிவழகா ஈசன் தேவி பார்வதியா உங்களுக்கு குழந்தையாக
இந்த கண்டையார் மகுளமதிய உங்க வம்சம் எம்ம தலைப்பதற்கு இந்த வடிவழகா அந்த ஈசன் தேவி அந்த பார்வதியால் அம்மா உங்களுக்கு அந்த குழந்தையாக ஒரு பெண் குழந்தை, பெண் குழந்தை பிறக்கும் அம்மா, அம்மா பிறக்கும் அம்மா, என் பேர் பெரிய, பேர் பெரிய பேச்சி அம்மா, பெண்
பிறக்கும் அம்மா, பிறக்கும் அம்மா, குழந்தை பிறக்கும் அம்மா, பெரிய பெரிய
அம்மா பிறக்கும் அம்மா. அம்மா குழந்தை இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம்.
என்ன? ஆமா, அருளாளு
ஆண்டவனுடைய அருளாலை, என் ஆதிபராசக்தியினுடைய கிருபையினாலை, என் அழகு பேச்சியம்மாள் அவர்களே,
கிருபையினாலு பேச்சியம்மாள் அவர்களையே
பகவானோட அருளால உங்களுக்கு பார் உலகத்துல பிள்ளை கண்டிப்பா உண்டு.
கண்டிப்பாக உண்டு, எதிர்பார்க்க வேண்டாம்.
நீங்க யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் பிள்ளைன்னா லேஸ்பட்ட பிள்ளையா?
ஆனால் கிடையாது கிடையாது.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆபத்து காந்தவி அநாத ரட்சகி மங்கையர் கரசியன் அங்கையர் கண்ணி ஆதிபரா சக்தியுடைய அவதாரத்தில் பார்வதிக்கு அடுத்த பிறவியாக உங்களுடைய திருவயற்றில் ஒரு பெண் குழந்தை பிறக்கும் அம்மா என்று அந்த குரத்தி பெண்ணால் ஒரு அசிரீரி வாக்கு கொடுத்த உடனே
அநாதரட்சகி அவதாரத்திலே ஆமா திருவயற்று பிறக்கும் அம்மா என்று வாக்கு கொடுத்தவுடனே பார்க்கிறார்கள்.
டக்குன்னு கண் முழிச்சு பார்த்தாங்க. முன்னாடி யாருமே இல்லை.
இல்ல இல்ல.
அந்த நேரத்துல பகவதியால் கோயிலோட ஆலய மணி அடிக்கு அப்ப நினைத்தார்கள் பேச்சி அம்மா.
ஆமா, மணியடிக்கு பேச்சியம்மாள் என்ன நினைத்தார்கள்?
என்ன நினைத்தார்கள் அம்மா?
என்ன
அப்ப நேர நயினார் தேவர் ஐயா இடத்துல ஓடி வந்து சொல்லுதாங்க, சுவாமி, நான் கண்ணை மூடி கடவுளை நினைச்சு தவம் இருந்தேன்.
சொல்லுகிறார்கள்? சுவாமி, தவமிருந்தேன்.
எனக்கு பார்வதியுடைய அடுத்த அவதாரமாக உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி அழகான ஒரு அசிரீரி வாக்கு கேட்டுச்சு என்று சொன்ன உடனே அம்மா பேச்சியம்மா, இப்ப உனக்கு சந்தோஷமா?
ஆமா, அவதாரமாக பிறக்கும். ஆமா, வாக்கு கேட்டது. சொன்ன உடனே என்ன பேச்சியம்மா, இப்போ உனக்கு சந்தோஷமா?
கண்டிப்பா. நான் தான் உன்கிட்ட சொன்னல.
ஆமா ஆமா.
என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
ஆண்டவனோட அனுக்கிரகம் இருந்தா, கடவுளோட அருள் இருந்தா நமக்கு கட்டாயம் ஒரு குழந்தை பிறக்கும்னு சொன்னோம்ல, கண்டிப்பா பிள்ளை இருக்கு என்று ஆனந்த சந்தோஷம் கொண்டு என் கண்ணி பகவதியாருடைய ஆலயத்திலே உடனே பகவதி அம்மாளை வணங்கிவிட்டு தண்டையார் குளத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு போகும்போது கவலையோட போனாங்க.
அனுக்கிரகம் இருந்தால், அருள் இருந்தால், ஆமா சொன்னேன் அல்லவா, இருக்கு. ஆமா, சந்தோஷம் கொண்டு ஆலயத்திலே வணங்கிவிட்டு, ஆமா, என்ன கவலை?
என்ன கவலை? நாமளுக்கு குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா, இல்ல நம்ம வம்சம் இதோட முடிஞ்சிருமா, இல்லன்னா தெரியலையே, என்ன செய்வோம் என்று அறியாம போனவங்களுக்கு அந்த வார்த்தையை கேட்ட உடனே கண் தெரியாம இருந்து பாதியில கண் தெரிஞ்சா எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும், அப்படிதானம்மா?
கிடைக்குமா கிடைக்காதா, முடிந்து போகுமா? ஆமா ஆமா, கேட்ட உடனே இருந்து கண்கள் தெரிந்தால், ஆமா, அப்படித்தான் அப்படித்தான்.
ஆனா பாதி வரைக்கும் இருட்டாவே இருந்த வாழ்க்கை திடீர்னு கண்ணு தெரிஞ்சு இந்த உலகத்தை வெளிச்சமா பார்த்தோம்னா என்ன ஒரு அழகா இருக்கும்,
ஆனால் வாழ்க்கை, பார்த்தோன்னு சொன்னா எவ்வளவு ஒரு சந்தோஷமா ஆனந்தமா இருக்கும்.
அதே மாதிரி பிள்ளையே இல்லைன்னு நினைச்சு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஆண்டவன் பகவான் ஒரு பிள்ளைய கொடுப்பான்னு சொன்ன உடனே ஆனந்த சந்தோஷம் கொண்டு என் தாயான பேச்சியம்மாளும் நயினார் தேவர் அவர்களும் அவர் எங்க வாரார் பாருங்க.
ஆமா ஆமா பகவான் சொன்ன உடனே சந்தோஷம் கொண்டு நயினார் தேவர் அவர்களும் அவர் எங்கையா வருகின்றார்?
குழந்தை கிடைத்த சந்தோஷத்துல ஆனந்த சந்தோஷம் கொண்டு
சந்தோஷத்திலே ஆனந்த சந்தோஷம் கொண்டு எப்படி வருகிறார் ஐயா?
அவர் எப்படி வாரார் அம்மா? ஓட்டோனல்ல பெருநடையா பெருநடையா பெருந
பெருநாடையா,
பெருநடையா பெருந அந்த ஓடி வாரார் இருவேரோ இருவேரோ.
பெருநாடையா, அந்த இருவேரோ
அப்படியே
பெருநடையா
பெருநடையா பெருநடையா
ஓடி வாரா.
என்னைய இருவேரோ இருவேரோ. அவர் கண்ணியா குமரி வீட்டு
குமரி வீட்டு குமரி வீட்டு
அந்த கட்டழக இருவேரும்
அங்கே இருவேர்களும் இருவேர்களும்
அவர் குமரி பகவதி வாசல் வீடு
அந்த வாசல் வீட்டு வாசல் வீட்டு
அந்த கோதையர்கள் இருவேரும்
இருவேயாரோ இருவேயாரோ
அவர் ஆனந்த சந்தோஷமாய்
சந்தோஷமா சந்தோஷமா
சந்தோஷமாய் சந்தோஷம் அவர் அழகுடனே ஓடி வாரா ஓடி வாரா ஓடி வாரா.
சந்தோஷமா அந்த சந்தோஷமா சந்தோஷமா
என்னை சந்தோஷமாய் சந்தோஷமா
ஐயே.
யார் வாரா?
யாரு வாரா?
தண்டையார் குலத்தை தேடி குழந்தை கிடைத்த சந்தோஷத்துல ஓட்டமும் பெருநடையுமாக
ஆமா, சந்தோஷத்தில ஓட்டமும் பெரிய நடையுமாக
ஓடி வாராங்க ரெண்டு பேரும்.
கணவனும் மனைவி அப்படியே ஓடி வாராங்க.
நினைச்சது கிடைச்சிட்டுல பகவான என்னைக்கு நம்மளை கைவிட மாட்டாருன்னு சொன்னோம்.
கிடைச்சிட்டலாம் சொன்னோம்.
அதே மாதிரி நாமளுக்கு குழந்தை வரம் கிடைத்தது என்று அந்த அழகு பேச்சியம்மாள் அம்மா அவர்கள் அப்படியே தண்டையார் குலத்திலே வந்து
ஆமா, கிடைத்ததென்று அம்மா அவர்கள் தண்டையார் குலத்திலே வந்து இருக்கும் போது
அப்படி இருபேர்களும் இருக்கும் போது என் கண்ணி பகவதியால் கொடுத்த வாக்குப்படி என் தாயான பேச்சியம்மா அவர் எப்படி இருக்கார் பாருங்க.
வாக்குப்படி பேச்சி அம்மாள் எப்படி எப்படி
எப்படி எப்படி இருக்கின்றார்?
அந்த தண்டையார் குலமதியில என் தாய் பேச்சியம்மாள் இந்த சொல் உலகமெல்லாம் பெயர் வழங்கி வரக்கூடிய
ஆமா பேச்சி அம்மா பெயர் விளங்கி வரக்கூடிய
இந்த சுப்பிரமணியபுரம் நகரத்திலே பேசும் தெய்வமாக இந்த சாலையோரத்தில் அமர்ந்திருக்கும் என் சக்தியுள்ள இந்த பார்வதி அம்மாள் பிறக்க,
நன்னகரத்திலே ஆமா அமர்ந்திருக்கும் இந்த பார்வதி அம்மாள் பிறக்க பேச்சி அம்மா
என் தாயான பேச்சி அம்மாள் தந்தையார் குலத்தில தன்னுடைய மலட்டு பட்டம் தீர நயினார் தேவர் அவர்களுடைய மனைவி அந்த மங்கை பேச்சி அம்மாள் அவர் எப்படி இருக்கார் பாருங்க.
தீர மனைவி மங்கை பேச்சி அம்மாள் எப்படி எப்படி இருக்கின்றார்?
அவர் அன்று முதல் குளிமாறந்தார் குளிமார் அவர் ஆயிரையால் சூழானார்.
அந்த அருளானா
அந்த பகவானின் அருளாலே
அருளாலே
அன்னி பகவதியால் கிருபையாலே
கிருபையாலே
அந்த ஈசனோடே அருளாலே
ஐயா அருளாலே
ஈசனோட அருளாலே
அங்கே அருளாலே
இந்த ஏந்திலையால் கர்ப்பமானார்.
ஈசனோடே அருளாலே
ஈசனோட அருளாலே.
ஐயா இறந்திரையால் கர்ப்பமானார்.